பாண்டுனா மகனை முடித்திட ஆவிதுரியனின் ஆவியை போக்கிட. எப்படி என்றால் இது பிரகாரமாக ராஜாசிராஜே ராஜமாராண்டு ராஜ ஒரு ரெண்டு ராஜ ராஜ ஒரு ரெண்டு ராஜ குடிய பாண்டவர் பிறந்த பீமசேன மகாராஜன் தமிழ்நாடு வருகின்ற விதம் காண்க காண்க காண்க.
அப்படி என்று இது பிரகாரமாக ராஜாதிராஜ ராஜமாராண்டு ராஜ ரெண்டு ராஜ ராஜ ரெண்டு ராஜகுடிய பாண்டவர் நடுவிருந்து சுமச்சலராஜ கபடாடி வருகின்ற
ராஜா ராஜமாதன் ராஜன் ராஜசன் ராஜமாகிய பீமசேன மகாராஜர் கோபர கோபர கோபர.
நான் மதகரை பற்றி பேமன் வந்தாரன் அதை வந்து தர்மதை கொண்டு ஆடினேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. கலவாடி கண்ணு அடிக்கிட்டாரா கமலா பெண்ணு கலவாடி கண்ணு அடிக்கிட்டாரா கமலா பெண்ணு கண்ணு அடித்த கலவாடி கண்ணு அடிக்கிட்டாரா கமலா பெண்ணு காடு.
ஐயா, ஐயோ ஐயா, சபையில் பண்டவன் சொன்னா தெரியுங்க, சொன்னா தெரியும்.
சபை வந்தவர் யார் என்ற விளக்கம். தந்தை வாயுதேவன், வாய்வென்றால்
தந்தை வாழ்தேவன், வாழ்வென்றால் குசு,
காற்று.
காற்று காற்று காற்று.
தந்தை வாயுதேவன், இவருடைய தாய் கொண்டவாதியாவே, இருவருடைய சிவமாத்த வந்தவன் யாருடைய விதானம் பீமாச்சாரன்.
தந்தை வாயு பகவான், தாய் குந்தமாதேவி, இருவருடைய சோமாயத்தில் பிறந்தவாரு நாமதேயம். வாழ்க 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 வாழ்க. பீமுடு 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 வாழ்க.
நான் எதற்காக இவ்வளவு கோபத்தில் வருகிறேன்?
ஆமா, கோபத்தோடு வருகிறீர்கள்.
சண்டாள சதிகாரன், நயவஞ்சகன், நாடோடி துரியன், அவனை கொல்ல வேண்டும் என்றுதான் இந்த சபையா வந்திருக்கிறேன்.
சண்டாள சதிகாரர்கள், நயவஞ்சகர்கள், நாடோடு துரியன். ஆமாங்க, சபையிலே வந்திருக்கிறீர்கள். ஆமாங்க, இன்றைய தினம் 18ஆம் போர் மகாபாரதம், 18வது நாள் சண்டை.
இன்றைய தினம் 18ஆம் போர் மகாபாரதம், 18ஆம் போர். இன்றுதான் என்னுடைய சபதம்.
ஆமாங்க ஆமாங்க, ஒரு வருடமா 2 வருடமா?
ஒரு வருடமா இல்ல 2 வருடமா? சன்னியாசி போல்
ஆமா, எத்தனை வருடம் காட்டில இருந்தீர்கள்?
ஒரு வஞ்சம், ஒரு தவம்.
எப்பொழுதிலிருந்து ஒரு தவம் எங்கே?
என்னது? நான் 13 வருடம் இருந்து பகை முடிக்க
13 ஐயா, ராஜசபையில் ஐவருக்கும் தேவி அழகத்தில பாய்ச்சாலி அம்மையானை வஸ்திரபங்கம் செய்தார்கள் ஐயா.
ராஜசபையில் எங்கள் ஐவருக்கும் தேவி அழகு பாச்சாலியை வஸ்திரமா செய்தார்கள். அன்று சதம் வைத்து என்னவென்று?
அன்று வைத்தீர் சபதம் என்னவென்று?
துரியன் தம்பி விகர்ணன், அவனை தவிர
துரியன் தம்பி விகர்ணன், அந்த விகர்ணனை தவிர 99 பேரையும், ஆமாங்க, என் கதையினால் கொள்வேன், என் பகை வெல்வேன்.
99 பேரையும் இது இருக்கும் இந்த கதையினால் கொள்வேன், பகை வெல்வேன், சதம் வைத்தேன்.
ஆமாங்க, ஆமா.
அது பிரகாரம் பகவான் தூதுக்கு போனார்.
அதன் பிரகாரம் பகவான் தூது சென்றார்.
நாடு இல்லை என்று மறுக்க சண்டை கருதட்டு வந்தார்.
நாடு இல்லை இருக்க. ஆமாங்க, சண்டை.
சண்டை நடந்து கொண்டே இருக்குது.
ஆமா
எல்லாருமே அவருடைய சபதம் முடித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமாங்க, அவர் அவர் வைத்த சபதத்தை அவரவர் நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள்.
பாண்டவர்கள் தலைவர் எங்க அண்ணன் தர்மராஜா அவர் சபதம் வைக்கல.
பாண்டவர்கள் தலைவர் தர்மராஜா அவர் யாரையும் கொள்வதாக சபதம் வைக்கவில்லை.
ஆனா எங்க தாய் மாமன் சல்லினம் எடுத்திருக்கிறார்.
சல்லிய மகாராஜா முடித்து விட்டார்.
என் தம்பி சகாதேவன் சகுனிய விரலை துண்டித்தான்.
ஆமா ஆமாங்க, அவர்தான் ஆக்ரோஷமா சண்டை பண்ணாரு.
எல்லாரும் சபதம் முடிஞ்சு போச்சு. என்னவா
சகாதேவ மகாராஜா தான் கோவம் வந்துட்டு இருக்குதுங்க அவருக்கு. அவர் தான் ஒரு கலக்கி விட்டார் சகாதேவ மகாராஜா.
சபை கலக்கிட்டாரா?
மொத்த பேரு கலக்கிட்டாருங்க.
கோவணம் அப்படிதான்.
அதாங்க சபதம் எல்லாம் முடிந்தது.
சபதங்கள் முடிந்தது. ஆனா இருக்குது என்னுடைய சபதம் மட்டும்தான்.
ஆமாங்க,
எப்போது முடியும் முடியும் என்று அது ஏழை எழுந்தேன், தேடி பார்த்தேன்.
முடியும் முடியும் என்று. ஆமா ஆமா, எங்க இருக்கிறார்?
என் மங்கள் எங்கதான் இருக்கிறான்னு எனக்காக விழுந்து அவன் எங்கோ
பயந்து எங்கோ
மறந்திருக்கிறான்.
மறந்திருக்கிறார்.
அவன் எங்கதான் தெரியாது.
எங்குதான் இருக்கிறாய்?
சூது கற்றவன் அவன் எங்க இருக்கான் நமக்கு தெரியாது.
சூது கட்டவர் எங்க இருக்கிறார் என்றே தெரியவில்லை.
மாமா வந்தா அவர் சொல்ல போறார், பகவான் கவனித்தார்.
மாமா வந்தா வேலை முடியுதுங்க. ஆமா, பகவான் மாமா ஓடி ஓடி வந்தார், வருவார். அவர் எங்கே இருக்கிறார் என்ற விஷயத்தை சொல்லிவிடுவார்.
உன்னை நம்பி
உன்னை நம்பி ஆதரி
முன்னே கோபிமானையில் நெய்பால்
தன்னை வாழ்த்து உண்டாய்.
சிறிய வயதில் கோபியர் சொல்லக்கூடிய
ஆமாங்க ஆமாங்க,
யாதவ் வீட்டில் சென்று
யாதவர்களிடத்தில் சென்று
வெண்ணெய் தயிர் பால் அனைத்து உண்டக்கூடிய ஆண்டவன்.
ஆமாங்க அனைத்து உண்ணக்கூடிய பகவான் இன்னும் வரவில்லையே.
நன்றி. இவ்வளவு காலதாமதம்.
இன்னும் யாரை கொண்டிருக்கிறார்?
ஒரு நேரம் முன்னே காம்சன் எடுத்தேன் பூதகே
யாரையோ போதகி மொழி
ஐயோ.
ஒரு நேரம் கம்சனானவர் ஆண்டவனை கொல்ல வேண்டும் என்று ஒரு சனத்தில் நல்ல பால், ஒரு சனத்தில் விஷப்பால்,
ஐயா, கம்சனாக விளங்கக்கூடியவர் ஆண்டவனை கொல்ல வேண்டும் என்று ஒரு சனத்திலே நல்ல பாலும் மற்றொரு சனத்திலே விஷப்பாலை வைத்து நல்ல பாளையம் ஆமா ஆமா பாராகி பூமியிலே கூர்ந்து மடித்தார்.
நல்ல பாலை அறிந்து அறிந்து பூதேவியை இன்னும் அந்த ஆண்டவர் இல்லையே.
அந்த பகவான் வரவில்லையே, அவர் எங்கிருந்து வர வேண்டும் ஐயா?
நாவாளார் போகை நன்னாக ஆதனில்
நன்னாக செய்யாதே
ஐயா
செய்யாதே ஐயா.
அரகா
ஆசீர் ஆசீர் விமச்சேனா
மாமா பீமன் வணக்கம் மாமா.
பெருமையோடு வாழக்க வேண்டும்.
அது யானை ஏய் டேய் போறவங்க ஏன் கம்முன்னு போங்க
டேய் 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 கம்முனு யாரையும் போக கூடாது. உட்கார் கொண்டாரு தெரியுமா?
மாமா. அது யானை எழுந்தேன்.
உட்கார்.
என் மங்காளி எங்க இருந்தா தேடி பாருங்க.
ஆமா,
அவன் எங்கதான் ஒளிஞ்சிருந்தா ஒண்ணும் புரியல மாமா.
தெரியவில்லை எங்க இருக்கிறார்,
அவன் எங்க இருக்கிறான்? எனக்காக வளர்ந்து எங்க ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று விஷயத்தை மட்டும் சொன்னா போதும்
எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்? ஆமா
பீமச்சேனா, அந்த மண்ணாகி பிடித்த மாவாவி துரியனான உனக்கு பயந்து
மாமா.
ஆமா,
சம்பிரபஞ்ச நதிக்கரையிலே
சம்பிரபஞ்ச நதிக்கரையில்
மிருதுவ சஞ்சி மந்திரம் உச்சரித்திருக்கிறார்.
ஆமா
அந்த மந்திரத்தினாலே
ஆமா
மந்திரம் உச்சரித்தால்
இறந்த பிரேதங்கள் உயிர் பெற்று வரும்,
இறந்த பிரேதங்கள் உயிர்.
என்னது?
முறிந்த ஆயுதங்கள் ஒன்றுபட்டு வரும். இன்று 18 நாள் யுத்தத்தில் அன்னவரை தேடி மடிக்கவில்லை என்றால் நாளை ஆயிரம் ஆயிரம் பீமன்கள் வந்தாலும் கொல்லவும் முடியாது, வெல்ல முடியாது.
ஆமா,
சம்ர பஞ்ச நதிக்கை எனக்காக படந்து அங்க இருக்கிறானா?
ஆமா, தவந்து இருக்கின்ற
நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். எதனா ஒரு ஆபத்து வந்தா கோவிந்தான்றான்.
காக்கக்கூடிய கடவுள் நான் இருக்கும் போது நீ பயம் போய தைரியமா.
போய் மாமா.
போ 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 போ.
டேய் பாத்தியா, எனக்காக வளர்ந்து சம்பிர பஞ்ச நதிக்கரையில்
ஐயா, ஆமாங்க, உங்களுக்காக பயந்து 5 நதிகள் ஒன்றாக சேருமிடம் சம்பிரபஞ்ச நதிக்கரையிலே
அங்கதான் பிரிகிருஷ்ண மந்திரத்தை ஓதி கொண்டிருக்கிறான்.
பிரிங்கிரிஷி மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாராம்.
இப்ப அவனை போய் தேடி கண்டுபிடிச்சாதான் என் சபதம் முடியும்.
ஆமாங்க, முடியும்.
போகலாமா?
இல்லை என்றால் எப்படி ஐயா?
அவனை பிடிச்ச எப்படி போனான்?
கோடிக்கோளவனை
முடுக்கூட சென்ற பீமசேனன் முடுக்கூட சென்று
ஐயா, ஒரே நொடிக்குள்ளா சென்று அந்த துரியனை பிடித்து எப்படி ஐயா?
நொடிக்குள் சென்று அவனை பிடிக்கணும். எப்படி செல்ல வேண்டும்? அடியடுத்து வளைந்து நகர்ந்து இடங்களை பார்த்து
சாடை
பார்த்து அடியடுத்து வளைந்து நகர்ந்து அடியடுத்து வளைந்து இடங்களை பார்த்து துவங்க பார்த்து
அடியடுத்து வளைந்து எழுந்து அடியடுத்து வளைந்து எழுந்து இடங்களை பார்த்து சாடை தடங்களை பார்த்து ஐயா அடியெடுத்து வளைந்து நெளிந்து ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே வருகிறேன்.
அடி அடுத்து வளைந்து நகைந்து
எங்கே இருக்கிறார், எங்கே இருக்கிறார், எங்கே இருக்கிறார், எங்கே இருக்கிறார் என்று.
அதிகாலையில் எழுந்து இருக்கும் வேட்டா பாருங்கள் மதிக்கட்ட
அதிகட்ட விதத்தை பாருங்கள். அதிகாலையில் எழுந்து ஒளிந்திருக்கின்ற விதத்தை போட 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 போட.
அதிகாலையில் எழுந்து
அதிகாலையில் எழுந்து ஒளிந்திருக்கின்ற
காலை எழுந்த ஒன்றிருக்கு மத பாருங்கள் மது கட்ட.
அதிகட்ட விதத்தை பாருங்கள். அதிகாலையில் எழுந்து ஒளிந்திருக்கின்ற விதத்தை பாருங்கள். அதிகட்ட விதத்தை பாருங்கள். ஐயா ஐயா,
டேய், அதிகாலையிலிருந்து
அதிகாலையிலே இருந்து
அவனை தேடி விடுகிறேன்.
தேடிக்கொண்டே வருகிறீர்கள்.
எனக்காக ஒளிந்து
உங்களுக்காக ஒளிந்து கொண்டிருக்கிறார்.
எப்பேற்பட்ட ராஜா அவன் எனக்கு பழந்து
ஆமாங்க, அஸ்தினாபுரத்து வேந்தர் பேர் பெற்று செல்வது என்று பெயர் எடுத்தவர்.
எனக்காக பழந்து இப்ப எங்கேயோ ஒளிந்து இருக்கிறான்.
ஆமாங்க, எங்கோ ஒளிந்திருக்கிறார். ஒவ்வொரு பிணங்களாக எழுப்பி எழுப்பி பார்க்கிறோம்.
டேய், நம்ம பேசினே இருக்கிறோம்.
ஐயா, ஆமா.
அங்க பாத்தியா
ஐயோ, ரெண்டு எழுந்துச்சுங்க.
இறந்த பிரதம் எல்லாம்
ஆ கரம்
கரம் கரம்
அவருடைய கைகள் அசுக்குது பாரு.
இந்த பாரு, ஒண்ணு ஒண்ணு காதுல கை விட்டு, ஒண்ணு தலை ஆட்டுதுங்க.
அவன் மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க
மொத்தத்துக்கும் உயிர் வருது.
ஒன்னொன்னு தலை ஆட்டுது பாரு.
வருது வருது வருது.
டேய், இன்னும் கொஞ்ச தூரம் தான்.
ஐயா, இன்னும் கொஞ்சம் தூரம்.
எங்க
எங்கே?
நாடி பாருங்கள், தளத்தை ஓடி பாருங்கள்.
நதிக்கரையை நாடு பாருங்கள். ஜலத்து சாம்ரபஞ்ச நதிக்கரை.
இதுதான் சம்ரபஞ்ச நதிக்கரை.
5 நதிகள்.
ஆமாங்க.
ஒற்றுமை சேரும் இடம்.
ஒன்றாக சேரும் இடம்
சாம்ரபஞ்ச நதிக்கரை.
ஆமாங்க.
சிவனந்த நான் அந்த பஞ்சாப் இங்க வந்து விட்டோம்.
சிவந்த ஆமாங்க.
நானா ஜலம் அமைதியா இருக்குது.
அமைதியாக இருக்கிறது.
அவன் எந்த இடத்துல இருக்கான்னு தெரியலையே.
எங்க இருக்கிறார்? இப்படி தேடி பாரு. ஐயா
என்னடா கத்துறா? என்ன என்னாச்சு?
பாத்துட்டேன்.
என்னப்பா
இதோ பாரு.
பாத்துட்டா?
ஆட்டா
ஆ
குளத்திலே சுத்தி பீமன் குறிப்பினை அறிந்து கொண்டு
குளத்திலே
சுத்தி பீமன் குறிப்பின அறிந்து கொண்டு
ஜபத்தில் இருக்கும் சாயல் அறிந்த பின்னர் கலக்கிட வேணும் என்று கடுமையாய் மனதில் எண்ணி
கலத்திட வேண்டும் என்று கடுமையாய் மனதில் எண்ணி
வலியவே கூவி கூவி வாஞ்ச உணர்க்கிறோம் பாரு.
ஐயா
கங்கையில் இருந்து
ஆமா கரையாறி போயிட்டு இருக்கிறாருங்க. நம்ம கொஞ்சம்
கரையாறு போயிட்டு இருக்கிறான்.
ஏறி போயிட்டு இருக்கிறாரு.
உனக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுது?
ஏறி போயிட்டு இருக்கிறாருங்க. கரை ஏறி கரையேறி போயிட்டு இருக்கிறாரு.
அப்படிதான் உனக்கு தெரியுது.
ஆமா.
இந்த பாதத்தை வைத்த சைகையை கற்றுக்கொண்டேன்.
ஓஹோ, குறிப்பு புரிஞ்சுக்கினீங்க.
ஏடா மொத்தமா சொல்லுவான் பீமா.
ஆமாங்க. ஆமா. சோத்து மட்டி
ஒரு ரெண்டு சோறு தோன்றா அவனுக்கு புத்தி மட்டும்னுவாங்க.
ஆமாங்க.
குறிப்பை அறிந்து கொண்டேன்.
ஆ
கங்கையிலிருந்து ஏறி வந்தது போல் பாதம் அப்படி உனக்கு தெரியுது.
கங்கையில இருந்து ஆமாங்க ஏற்றுகிறாரு. ஆமா.
ஆனால் நானும் அவனும் ஒரே நாள் பிறந்தவங்க தான்.
ஆனால் ஆமாங்க.
8 மணி நேரம் பெரியவன் அவன் எனக்கு.
அடடே 8 மணி நேரம்.
8 மணி நேரம் நான் சின்னவன்.
அடடே.
நான் எவ்வளவு கணம் இருக்கணும் அதே கணம் மகள் இருப்பான்.
ஆமாங்க.
என்ன உருவமோ அதே உருவம் தான்.
இருவரும் ஒரே தோற்றத்தை உடையவர்கள்.
என்னுடைய பாதமும் அவனுடைய பாதம் ஒரே மாதிரி இருக்கும்.
பாதமோ ஆமாங்க.
டேய் கரையேறி போ.
ஐயா இது குளம், இது அதான் ஜலம்.
ஜலம்
ஜலத்துல இருந்து நான் இப்படி ஏறி போறேன்.
ஏறி வந்துட்டேன்.
ஏமா முன்ன ஏறி வந்தால் பாதத்தில் இருக்கும் துளிர் மண்ணானது எப்படி விழும்?
ஏறி வந்தால் அது போய் பின்னாடி வீயும். முன்னாடி ஏறி வந்தா பின்னாடி போய் வீயும் மண்ணு.
அப்படியே பின்னாடி வந்தா
பின்னாடி வந்தா முன்னாடி வீயும்.
டேய் இது கங்கை.
ஐயா, கங்கை
கங்கையிலிருந்து போயிருக்கிறான்.
ஆமா ஆமா தோ
அவன் பாதம் இருக்குது நவரு. இப்ப பார், அவன் பாதமும் அந்த துளிர் மண் எப்படி வீழ்ந்து பார்.
ஐயா பின்னாடி வீதுங்க முன்னாடி.
சாண்டாள சதிகாரன் ஜலத்தில் தான் இருக்கின்றான்.
ஆமா. அடடே அடடே, எனக்கே ஒரு சந்தேகம் இருந்துக்குதுங்க ஐயா. எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருந்தது முதல்ல.
என்னப்பா
இப்ப ஏறி வந்துக்கிறாரு, உள்ள இறங்கி போன தடம் காணுமே அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது.
ஏன்னா அவன் என்ன மடினாகலான்னு பாக்குறான்.
பச்சா கரெக்டா கண்டுபிடிச்சிக்கிற நீ. ஆமாங்க,
நான் அவனுக்கு மேல கில்லாடின்னு அவனுக்கு தெரியாது.
தெரியாதுங்க ஐயா.
சரி, மரியாதை அழைத்து பார்க்கலாம்.
மரியாதையோடு கூப்பிட்டு பாருங்க.
வயதுல பெரியவன், மரியாதையா கூட்டு பார்ப்போம்.
ஆமாங்க, கூப்பிட்டு பாருங்க.
அண்ணே
அண்ணே
அண்ணே அண்ணே,
அண்ணே அண்ணே,
கங்காதேவி அமைதியா இருக்கிறாங்க.
கங்காதேவி அமைதியா இருக்கிறாங்க.
அழைத்து
அழைத்து
அண்ணன் வேலைய பூரா பாடாடா இல்லாயில் அரசாகிலும் விட்டு விடாடான். அண்ணன் சதிகார அண்ணன் படுபாவி அண்ணன் சண்டாளு அண்ணன். டேய்
ஐயா,
எவ்வளவு கொடுமை
எவ்வளோ கொடுமை ஐயா.
செய்திருக்கிறான்.
ஆமாங்க,
14 குரல் சேனைகள் தமிழ்மார்கள் எல்லாம் போச்சு பாரதத்தில்.
ஆமா, தம்பிமார்கள். ஆமாங்க, ஆமா, மொத்த பேர் சேர்த்து போயிட்டாங்க பாரு. மொத்தம் போட்டுக்குது. இருக்கிற வரைக்கும் வச்சு பாத்துக்க வேண்டியதான் நம்ம.
இருக்கட்டும்,
ஆமாங்க,
படுகொலத்துக்கு வருவாங்க அவங்களாம்.
ஆட்டம் ஆட்டம் போய் சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துட்டோம் 9 மணிக்கெல்லாம்.
அண்ணா வேலையா பூரா பாடாடா இல்லாயில் அரசாகிலும் விட்டு விடாடான். மண்ணுக்கு சண்டாள பம்பு வழக்கு வைத்த ஒண்ணுக்கு சண்டாள பம்பு வழக்கு வைத்த என்ன மத மரத்தில் ஏனோ என்று கொண்டாய்.
ஏண்டா மண்ணுக்கு ஆசைப்பட்டவன்
ஐயா, பாயா போன இந்த மண்ணுக்காக ஆசைப்பட்டு.
பங்காளி நம்பல, அண்ணன் தம்பிங்க நம்பல, அவன் மாமன் நம்பல சகுனிய.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்ப யாரு இருக்கிறது?
ஒருத்தர் கிடையாது, மொத்த பேர் போயிட்டாங்க ஐயா.
ஒரு வஞ்சனையா இல்ல இரண்டு வஞ்சனையா?
ஒரு வஞ்சனையா அல்லது இரண்டு வஞ்சனையா?
எத்தனை வஞ்சனைகள்?
எத்தனை கொடுமை ஐயா?
ஆட ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, படுத்தவனை
சண்டாள
பல பல வஞ்சனைகள், எத்தனை கொடுமை, அதெல்லாம் மன்னிக்கலாம்.
பல பல கொடுமைகள் ஐயா, எத்தனையோ கொடுமை ஐயா. மன்னிக்க கூட கொடுமைலாம் விடுங்க, மன்னிக்க முடியாத பெரிய ஒரு தப்பு செஞ்சிருப்பாருல, அந்த தப்பு வரைக்கும் சொல்லுங்க ஐயா.
அன்று இருந்தா எனக்கு அவனுக்கு நேர் சத்திராதியோ.
சென்ற தினம் என்ன செய்தார்?
அந்த மாது சபாயில் வச்ச
பஞ்சகாடி அப்போது
மாது சபாயில் வச்ச வஞ்சகனே அப்போது பாக்கு உணா தந்துட்டேன் மறந்துடுமா தப்பாது.
பாக்கு நான் தந்து மறந்துடுமோ தப்பாது.
சாது ஏனோ துரோகி.
சண்டாள போறாடு அண்ணே
டேய்,
ஐயா,
எங்கள் ஐவாருக்கும் தேவி அழகு பாஞ்சாலி கொண்டு வந்து ராஜ்யசபையில் வஸ்திரபங்கம் செய்தார்.
ஐவருக்கும் தேவி அழகு திரு பாஞ்சாலி அம்மையாரை ஆமாங்க வஸ்திரவங்க செய்தார்களே,
அன்றைய தினத்திலிருந்துதான் அவனை கொள்வேன் கொள்வேன் என்று ஒரு வைராகியம்.
அன்று முதல் இன்று வரை கொள்வேன் கொள்வேன் என்று. ஆமாங்க, விடக்கூடாது ஐயா, விடவே கூடாது ஐயா.
விடுவேனா? விடமாட்டேன். ஏண்டா இவ்வளோ நேரம் அழைத்திருக்கிறோம்,
ஆமா, அமைதியாக இருக்கிறது கங்கை ஜலம்.
அங்கே பார்,
என்ன ஐயா?
கங்கை இருந்து கொப்பிலுக்கும் தண்ணீர் எப்படி வருகிறது?
ஆமாங்க, குமிழானது மேலே கிளம்புகிறது.
அவன் ஜலத்தில் மந்திரம் தான் ஓதி கொண்டிருக்கிறான்.
அடடே அடடே அடடே. ஆமாங்க,
எத்தனை விதம் அறியாமலே கங்காதை உலகத்தோர் எல்லாருமே பத்தினி என்று போட்டுகிறார்கள்,
எத்தனையோ விதங்களால். ஆமாங்க ஆமா, இந்த உலகத்திலே அனைவரும் கங்காதேவி உத்தமி பத்தினி என்று அனைவரும் வணங்குகிறார்.
பேசுகிறார்கள்.
ஆமாங்க ஆமா.
இவன் இடம் கொடுத்தாங்க பார். அந்த அம்மாவுடைய சத்திய கீர்த்தியம் எல்லாம் இன்றோடு அழிஞ்சிட்டு போக போகுது.
ஓஹோ, அடடே, இந்த தீயவனுக்கு அடைக்கலம் தந்ததுனாலே நல்லவனா இருந்தா.
டேய், ஜலத்தை அடிக்கிறேன், அதுக்கப்புறம் அவனை பாக்குறேன்.
ஆமாங்க, முதல்ல ஜனத்தை அடிங்க, கங்காதேவி அடிக்கணும் முதல்ல.
நான்கு திசை அடித்து பார்த்தால் அவன் எங்கறான்னு தெரியும்.
ஆமா ஆமாங்க ஆமா.
துடுக்கு ஜலமது
தூளான கிளம்புது, தூளான கிளம்புது,
துடுக்கு ஜலமது.
சபாஷ். போடும்பா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.